இன்றைக்கி அம்மா மதியானம் சொன்ன கதை.
ஆ.
அம்மா கதை சொல்லுங்கம்மா, இன்றைக்கி பூஜையில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சொல்லி.
ம்.
அப்போ வந்து ஒரு முதியோர் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அங்கே வந்து ஒரு சின்ன பிள்ளை விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சிருக்கு. அவருக்கு வந்து அவர் வந்து தூரம்னா ரொம்ப தூரத்தில் இருந்து அதை அந்த ஒரு இடத்துக்கு வராரு. எதுக்கு வராருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், வராரு. அப்போ அந்த குழந்தை வந்து அந்த இடத்துல விளையாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே ஒரு குளம், அந்த ஊரில் ஒரு குளம் இருக்குது.
ம்.
அந்த குளம் எங்கேப்பா இருக்குன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, அந்த குளத்துக்கு போக நாலு திசை இருக்குது, நீங்கள் எந்த திசையில் போகலான்னு கேட்குறீங்க அப்படிங்கிறப்ப சுருக்கமான பாதை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இந்த வாங்க நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை வந்து என்ன பண்ணுது, கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த குளத்துல இந்த குளம் வந்துருச்சுங்கய்யா அப்படின்னு சொல்லுது. சரிங்க, இந்த குளத்துக்கு ஏன் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இந்த கொ இந்த குளத்து நீரை எடுத்து சாப்பிட்டா தீராத வியாதியும் தீரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டு தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்.
உடனே சரின்ட்டு அந்த பாப்பா என்ன சொல்லுது, சரிங்க நீங்கள் அள்ளி குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே வந்து ஒரு மூணு தடவை அள்ளி குடிச்சிருக்காரு.
ம்.
அள்ளி குடிச்சிட்டு திரும்பி பார்த்துருக்காரு, அந்த குழந்தை மறைஞ்சிருச்சு.
ம்.
அது ஆத்தா மாரியாத்தா. அதே அவள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் முடியலை முடியலன்னு சொல்கிறீங்களே, நம்ம இப்போ பேசிக்கிறோம்ல, உடம்புக்கு முடியல உடம்புக்கு முடியல, என் தீர்த்தம் தின்னுறதே உங்களுக்கு மருந்து.
ம்.
என் தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடுங்க, என்னைய நினச்சி தீர்த்தத்தை சாப்பிடுங்க, உள்ள உருகி வந்து அம்மா நீங்களே மருந்து எங்களுக்குன்னு நினச்சி சாப்பிடுங்க, நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாலு திசையிலேயும் அம்மா கோயில் போகலாம். அங்கே வந்து நத்தத்துக்கு நாலு திசையிலையும் போகலாம், பாதை இருக்குது. ஒரு பக்கம் பாதை இருக்குது, ஒரு பக்கம் பாதை இல்லைன்னு இருக்கா? என்ன ஈஸ்வரியக்கா?
ம். ஆமா, இங்கேருந்து போகிறோம், அங்கேருந்து விடுவோம்.
அம்மா கோயிலுக்கு நாலு திசையிலையும் பாதை இருக்கு தாச்சி.
நாலா பக்கம். ஆ.
எங்கே பஸ் இறங்கினாலும் நம்ம வந்து சுற்றிட்டு எங்கிட்டு வேணாலும் வந்து போகலாம்.
ஆ. நடுவில் மட்டும் இல்லாம எந்த சந்துக்குள்ள வந்தாலும் அம்மா கிட்ட போகலாம்.
மற்ற பக்கம்லாம் ஒ ஒரு ஊரில் ஒவ்வொரு ஊரில் வந்து ஒரு பக்கம் பாதை இருக்கும், ஒரு பக்கம் பாதை இருக்காது. இந்த பக்கம் ஒரே பாதை இருக்க ஊரெல்லாம் இருக்குது, கோயிலெல்லாம் இருக்குது, அப்படி இருக்குது. ஆனால் இங்கே வந்து மாரியம்மா கோயிலில் வந்து நாலு திசையில் எந்த திசையில் போயிட்டாலும் அம்மாட்ட போய் சேரும்.
சந்து சந்தா போனாலும் போயிடும்.
எந்த சந்துக்குள்ளே நுழைஞ்சாலும் அங்கே இருந்து ரோட்டில் இருந்து சந்து சந்தாக இருக்கும். அந்த சந்தில் எந்த சந்துக்குள்ளே போனாலுமே அம்மாட்ட தான் போய் நிற்கும்.
அம்மா கிட்ட.
நாலு திசையிலையும். அது அம்மா சொல்கிறாங்க, என்னுடைய தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடுங்க, தீர்த்தத்தை வந்து நீங்கள் மருந்தாக நினச்சி சாப்பிடுங்க, உங்களுக்கு தீராத வியாதியை இந்த தாய் நான் தீர்த்து வைப்பேன் அப்படிங்கிறாங்க. அதனால் அம்மா இன்னைக்கு மதியானம் சொன்ன அந்த கதை. நாங்கள் எல்லாரும் முடியல, இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏன் அப்படி சொல்கிறீங்க? இந்த தாயோடைய தீர்த்தந்தே உங்களுக்கு மருந்து. இந்த தீர்த்தத்தை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். அதனால் இங்கே வந்திருக்க எல்லாரும் எதுவாக இருந்தாலும் அம்மாட்ட போய் அம்மா மன உருகி கும்பிட்டு அவளுடைய தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடுங்க. எல்லா வியாதி நோய் நொடி எல்லாம் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ தாய் அதை பூரா தீர்த்து வைப்பா. இங்கே தீர்த்து வச்ச எல்லாருமே உட்காந்துருக்கோம், நம்ம எல்லாருக்குமே தீர்த்து வச்சிருக்கா.
ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஏங்கா தீர்த்து வச்சிருக்கா ஆத்தா. அதனால தாய்கிட்ட போய் அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடுங்க, தீந்துரும். அதை ஆத்தா ஆத்தாடி தீர்த்தத்தை மட்டும் மருந்தா நினைங்க, வேற எதையும் நீங்கள் நினைக்காதீங்க, சரியா?
பெரிய பிரச்சனை.